இல்லை, நான் ரொம்பலாம் பேச போகிறது இல்லை சார். இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. படத்தோட சாங் எல்லாரும் பார்த்தீங்க. சாங்ல நான் நல்லா இருக்கேன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. பட் எனக்கும் ஹீரோக்கும் மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு ஷார்ட்லேயும் நாங்கள் வந்து இது வெயில் கொளுத்துது, நம்ம எப்படி கண்ணை திறக்க போகிறோம் ஒன்றும் தெரியல, அப்படியெல்லாம் பேசி ஷார்ட் வரும்போது ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் சிரித்து அழகாக ஓகே ஃபைன் ஷார்ட் வந்துருச்சு அப்படின்னு இந்த சாங் பண்ணும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெஷலி ஹீரோ காலையில் ஆரம்பிக்கும் போது ஒரு கலர்ல இருந்தார், ஈவினிங் வரத்துக்குள்ள அப்படியே கலர்லாம் மாறி நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்கன்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் காஞ்சி அப்படி பண்ண அந்த song. But it's come out so beautifully. Thank you Tyson Raj sir, சூப்பராக இருக்கு song. And lyrics also ma'am, beautiful lyrics, so thank you. அது நம்ம ஸ்க்ரீன் பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஸ்க்ரீனில் இப்படி அழகாக தெரியும் போது ஒரு அப்பாடி, என்னதான் நம்ம வந்து இப்போ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வேற மாதிரி இருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, ஸ்டேஜில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜன் சார் இதோட என்னோட எத்தனாவது ஆடியோ லான்ச் வராருன்னு எனக்கு சொல்ல தெரியல, but I am so so thankful. அவர் எல்லா ஆடியோ லான்ச்சஸ்க்கும் வராரு, ஸோ அது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன், வேலம்மாள் ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அது வர்ற டாபிக் பயங்கர டாபிக், லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லோரும் மன்னிச்சிடுங்க, ஏன்னா லேட்டானதுக்காக. அதனால் ட்ரெய்லர் பார்க்க முடியல. இருந்தாலும் பெரியவங்க எல்லாம் பேசுனதை பார்த்தா, ஏன்னா குறிப்பாக வந்து கேரஜன் அண்ணன் பேசும்போது அந்த ட்ரெய்லர் பற்றி சொல்கிறாரு. அவர் எதுவும் தப்புனா தப்புன்னு சொல்லுவார், நியாயம்னா நியாயம்னு சொல்லுவார். அவர் பாராட்டினதை பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு பெரிய படமாக இருக்கும். சின்ன படம் பெரிய படங்கிறதெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட தான் இருக்குது. சின்ன படமாக பெரிய படமாங்கிறது. பெரிய படம் ஒரே நாளில் ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது. சின்ன படம் 200 நாள் ஓடின படமும் இருக்குது. இப்போ நாங்களாம் அப்போல்லாம் பண்ணும்போது 200 நாள் 300 நாள் படம் தான் நாங்கள் நிறையா படம், கிட்டத்தட்ட 2000 படம் பண்ணியிருக்கையில ஒரு 1500 படமாவது 200 படம் தான், 200 நாள் படம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ சினிமாவை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் பிரிஞ்சிருச்சு. சினிமா எப்படி பார்க்குறாங்க, அந்த கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப மாறு இதாகிடுச்சு. ஒரு வாரம் ஓடுறதே கஷ்டமாயிடுது, ஏன்னு தெரில. அதுக்காக வந்து ஒரு முயற்சிகள் எல்லோரும் பண்ணணும். எல்லோரும் பண்ணி திரை உலகத்தை வந்து தூக்கி எடுத்துடணும். நான் அப்போவுமே நான் சொன்னேன், நான் வந்து 1 கோடி ரூபாய் தரேன், நம்ம ஒரு சேனல் மாதிரி ஆரம்பிச்சிடலாம், சினிமா எடுக்கிறத நம்ம சின்ன படங்களை வந்து ரிலீஸ் பண்ணலாம், நம்ம தேட்டர் ஒரு 100 தேட்டர்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கான முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணி எல்லாரையும் கேட்டேன், யாரும் ஒத்து வரல. ஏன்னா 100 தேட்டர் நம்ம எடுத்து வச்சுருந்தோன்னா நம்ம மெம்பர் படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணி நம்மளே அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். ஏன்னா தயாரிப்பாளங்கிறது பணத்தை வாங்கி பீரோவில் போட்டுட்டு பேங்கில் போட்டு ஜல்சா அடிக்கிறதுக்கெலாம் கிடையாது. பணம் வாங்கினா தங்கம் செய்யாத சங்கம் செய்யணும். அந்த சங்கம் செய்யணுங்கிறத இப்போ நான்லாம் 6.5 கோடி ரூபாய் சேர்த்து வச்சுருக்கேன் கில்டில். அந்த 6.5 கோடி ரூபாய் மக்களுக்காக தான் கொடுக்கணும். மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறவங்களுக்கு, உண்மையாக படம் எடுக்கிறவங்களுக்கு செய்யணும். படம் எடுக்காமல் ஒரு கார்டை மட்டும் வாங்கி வச்சு நான் படம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கவங்க நல்லா நிறைய பேர் இருக்காங்க.
அதை இந்த இடத்துல பெப்சிக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுறேன். இந்த மாதிரி வந்து ஏமாத்துறவங்கள முதல்ல கட்டம் கட்டணும். இப்போ டைரக்டர் யூனியனாக இருக்கட்டும், எல்லாருமே உதயகுமார் சார் முன்னாடிலாம் இதோ 20 வருஷம் ஒரு சங்கம் ஆரம்பிப்பாங்க, வாரத்துக்கு ஒரு சங்கம். ஏன்னா ஃப்ரீயா, ஃப்ரீனா எப்படி லெட்டர் பேட் எப்படி கொடுப்பாங்க, சீல் எப்படி பண்ணுவாங்க, எதுக்கு ஃப்ரீ பண்ணுறாங்க? அப்போ மோசடி பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தோலுரிச்சு காட்டணும். சினிமா உலகத்தில், திரை உலகத்தில் அசைக்க முடியாத ஒரு சக்தி பக்தி பத்திரிகைக்காரர்கள். நீங்கள் தான் இதை வந்து எல்லா உண்மையும் கொடுக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தன் போடுறான், ஹீரோயினி தேவை உங்களுக்கு, இந்த இடத்துக்கு வந்து எங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்ன சினிமா எடுக்கிறாங்கன்னா யாரும் போய் பார்ப்பாங்க, மோசடி பண்ணுவாங்க, நிறைய ஏமாற்றுதல். அதெல்லாம் வந்து நிச்சயமாக நீங்கள் பத்திரிகையில் கொண்டு வெளிச்சம் கொண்டு போட்டணும். இந்த இடத்துல தான் இதை பேச முடியும். நானும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கூடிய சீக்கிரம் சொல்லுவேன். இப்போ இந்த படம் வந்து இதில் பண்ண டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்கதா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் வந்து ராமநாத் சார் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் யாகுப் கான் அவரும் வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் வந்து ஒரு பெரிய அவார்டு ஒன்று பண்ணுறாங்க, அது பண்ணுறீங்க, அதுவும் ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். அவார்டு பண்ணுறீங்க இல்லையா? அது ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். சினிமா உலகத்தை நல்லா இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சினிமா உலகத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு கைத்தட்டி உணவார மனமாற நாங்கள் வரவேற்கிறோம். உங்களை எப்போவுமே எங்களோட சப்போர்ட் எப்பவும் உண்டு. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சாருக்கும் எங்கள் தயாரிப்பாளர் அவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த படம் மீண்டும் ஒரு முறை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு மனமாற உளமாற வேண்டி இறைவனை வேண்டிக்கிட்டு, எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. கடவுள் சொல்கிறத விட அம்மா அப்பா சொல்கிறதா ரொம்ப சக்தி உள்ளது. அதை நிச்சயமாக கேளுங்க. உலகத்திலே எப்பவும் சொல்கிற மாதிரி தான் அவங்க இப்போ கூடும்போது என்ன சொன்னாங்க, தமிழ்னு சொன்னாங்க. அந்த தமிழனாக பிறந்திருக்க நான் உண்மையிலே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னா இன்றைக்கி அத்தனை அத்தனை யோகாவாக இருக்கட்டும் சரி, வர்மக்கலையாக இருக்கட்டும் சரி, மருத்துவமாக சரி இருக்கட்டும் சரி, நம்ம சித்தர்கள், போகர்கள், திருமூலர் ஐயா, இது மாதிரி அவங்க எழுதுனதுக்கு நிகர் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த மருத்துவத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியிலலாம் சொல்கிறேன். அதை பார்த்து அதை வந்து ஒரு துண்டை வச்சு ஒரு முதுகு வலியை சரி பண்ண முடியுது அப்படின்னா டாக்டர்ஸ்லாம் என்னை திட்டுறாங்க.
கதாநாயகி காயத்ரியை நான் முதல்ல பாராட்டணும், வாழ்த்தணும். ஏன்னா சினிமாவில் அன்றைக்கி இல்லாமல் போனது நன்றி. அவர் அழகாக தான் இருக்காங்க அவங்க, இருந்தாலும் என்னை படத்தில் அழகாக காட்டின கேமராமேனை மேடை கிடைச்சாங்க பத்தியிலா. இப்போல்லாம் படம் முடிஞ்சிட்டா இப்போ யாரையும் மதிக்கிறது இல்லை இப்போலாம் வெட்டி அடிச்சிட்டு. அப்போ ஹரிகாந்த், ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, ஆமாம் வாங்க. நீங்கள் மேலே உட்காரணுமா? என் இடத்துல உட்காருங்க வாங்க. நீங்கள் வாங்க, கதாநாயகிக்காக வாங்க, நீங்கள் எங்களுக்காக வர வேணாம். அப்போ கால்சி தர மாட்டாங்க அடுத்த படத்துக்கு.
வாங்க வாங்க உட்காரு, வாங்க இல்லைங்க. ஏன்னா அந்த மனசு, ஏன்னா சில எங்கே ஒரு நல்ல மனசு வெளிப்படுதோ அது இந்த காலத்தில் பாராட்டிடணும். ஏன்னா அதான் இல்லை இப்போது. அதில் காயத்ரி வந்து அந்த நன்றியோட விசுவாசத்தோட கேமரோட மேடைக்கு அழைச்சது ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா கேட்டால் அபூர்வமாக இருக்குல்ல இப்போல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அது மாதிரி கேமரா சாதாரண ஆளுகள் இல்லை. அவங்க அப்படியே லைட்டிங் பண்ணலாம், லைட்டிங் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஹீரோ நடிப்பார், வில்லன் நடிப்பார், அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் ரைட் அடிப்பாங்க. இந்த கதாநாயகி மட்டும் இது கிட்ட போயிடுவாங்க. அப்படிமா ரொம்ப மேலே பார்த்துடாத, இந்த அளவுக்கு பாரு. என்ன கதாநாயகி மட்டும் காது கேட்காத என்ன, மற்றவங்க போகிறதில்ல. இங்கேருந்து மைக்கிலே சார் கொஞ்சம் அப்படிம்பாங்க. கதாநாயகிட்ட அம்மா அப்படின்னு கூப்பிடுறது, கிட்ட போயிடுறது. நானும் நிறைய பேர்த்த கவனிச்சிருக்கேன். என்னடா அது இந்த கேமராமேனுக்கெல்லாம் மற்ற மதிக்கவே மாட்டேங்கிறேன். யாரு யாரு இவர் சார் படத்தில் கேமரா போக மாட்டார், இவரே போயிடுவார். அவர் கேமரா அங்கேயே கேமரா பார்த்துட்டே இருப்பார், இவர் போய் அப்படிம்பாரு. அதனால் கேமரா ஆமாம் ஆமாம். சுகன்யா, மீனா, நதியா, கௌதமி, சௌந்தர்யா, குஷ்பு, ரூபினி, அந்த 90s 80s யார் யார் ஹையில் இருந்தாங்களோ எல்லாம் எங்கள் கையில் இருந்தாங்க. ஏன்னா அவ்வளவு ராசியான ஆள் பாருங்கள். இவர் நடித்த எல்லாருமே பயங்கர பீக்கில் இருந்தாங்க. பொறாம இல்லை என்ன இருக்கும்ல. நாங்களும் 5 படம் பண்ணியிருக்கோம். எந்த ஹீரோ நெருங்கினது இல்லை, நெருங்கி விட்டது இல்லை.